ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் மகாபாரத்தில் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மகாபாரத போர் முடிந்து பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டு செல்கின்றனர். பொதுவாக போர் முடிந்து அரசர் நாடு திரும்பும் பொழுது பெரும் கொண்டாட்டங்கள் நடைபெறும். ஆனால் பாண்டவர்கள் திரும்பி வந்தபோது அவர்களுக்கு கேட்டதெல்லாம் விதவைகளின் கூக்குரலும் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளின் அழுகுரலும் தான். அஸ்தினாபுரம் முழுவதும் ஒலித்த ஓலக்குரல்களை கேட்டதும் தர்மனின் உடல் நடுங்கியது. அங்கு உயிரோடு இருக்கும் ஆண்கள் என்று எவரும் இல்லை. அனைவரும் போரில் கொல்லப்பட்டிருந்தனர். பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்குள் நுழைந்ததும் ஓலக்குரல்களின் சத்தம் அதிகமானது. அந்த குரல்கள் பாண்டவர்கள் மீது கோபத்தையும் வேதனையையும் வெறுப்பையும் வெளிப்படுத்தியது. தர்மரோ, எதற்காக இத்தனையும்? நான் ஒருபோதும் அரசராக விரும்பவில்லையே, நான் ஏன் இதற்கெல்லாம் காரணமானேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார். அரண்மனைக்குள் சென்ற பாண்டவர்கள் முதல் வேளையாக திருதராஷ்டிரரை சென்று சந்தித்தனர். திருதராஷ்டிரரிடமிருந்து அமைதி ததும்பும் வார்த்தைகள் பொங்கியது. பாண்டுவின் புதல்வர்களான நீங்கள் பல வழிகளிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்கிறீர்கள். ஆனால் எனது மகன் அவனது அகங்காரத்தால் தனக்கும் எங்களுக்கும் இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டான். இனி இந்த ராஜ்யம் உங்களுடையது, நீங்களே அரசாட்சி செய்யுங்கள் என்று கூறியபடியே நான் பீமனை சந்திக்க விரும்புகிறேன் என்றார். திருதராஷ்டிரர் முன் செல்வதற்காக பீமன் முயலும்போது கிருஷ்ணர் அவரை தடுத்தார். பீமனுக்கு பதிலாக ஒரு மல்யுத்த வீரனின் உலோகச் சிலையை திருதராஷ்டிரர் முன் வைக்குமாறு கண்களால் சமிக்ஞை செய்தார் கிருஷ்ணர். இதனால் பீமன் ஒரு உலோகச் சிலையை திருதராஷ்டிரர் முன் கொண்டு வந்து வைத்தான். தன் முன் உண்மையாகவே பீமன் நிற்பதாக நினைத்து அந்த உலோகச் சிலையை திருதராஷ்டிரன் இறுக்கி அணைக்க அந்த உலோக சிலை நொறுங்கி தூள் தூளானது. திருதராஷ்டிரன் ஒரு அளப்பரிய பலசாலி என்பதை கேள்விப்பட்டிருந்த பாண்டவர்கள் இன்று அதை நேரில் கண்டனர். உண்மையில் திருதராஷ்டிரன் பீமனை கொல்லவே விரும்பினான். ஏனென்றால் தன் மகன் துரியோதனன் கொல்லப்பட்ட விதமும் துச்சாதனனின் இதயத்தை உண்டு இரத்தத்தை குடித்து பீமன் கொலை செய்ததையும் திருதராஷ்டிரனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பீமனுக்கு முடிவு கட்ட திருதராஷ்டிரன் விரும்புவதை முன்கூட்டியே அறிந்த கிருஷ்ணர் அவர் முன் உலோகச் சிலையை வைக்குமாறு சைகை செய்தார். இதனாலேயே பீமனின் உயிர் தப்பியது. தர்மன் அரசராக முடிசூடப்பட்டார். திருதராஷ்டிரனிடமும் காந்தாரியிடமும் ஆசி பெற தர்மன் வந்தபோது அன்பு ததும்பும் வார்த்தைகளோடு காந்தாரி, இந்த தேசத்தின் புதிய அரசரான தர்மரை என் கண்களில் உள்ள துணியை அவிழ்த்து நான் கண்குளிர காண வேண்டும் என்றார். இந்த விருப்பத்தின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை கிருஷ்ணர் உடனடியாக அறிந்து கொண்டார். சைகை காட்டி துர்தாசனை அழைத்தார். யார் இந்த துர்தாசன் என்றால், கௌரவ சகோதரர்கள் 100 பேரில் துர்தாசன் மட்டுமே பிழைத்திருந்தான். ஏனென்றால் முன்பு ஒரு முறை தர்மன் அமைதி வேண்டி ஆயுதமின்றி அஸ்தினாபுரம் வந்தபோது அவனை அப்போதே அங்கேயே கைது செய்து சிறையில் அடைக்க துரியோதனனும் கர்ணனும் எண்ணினார்கள். அப்போது திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரியின் பணிப்பெண்ணுக்கும் பிறந்த துர்தாசன் எழுந்து தன் வாளை உருவிக்கொண்டு, ஆயுதமேந்தாமல் அமைதி வேண்டி வந்த ஒருவரை நான் கைது செய்ய அனுமதிக்க மாட்டேன் என்று தர்மனின் முன் வந்து பாதுகாப்பாக நின்றான். அப்போது தர்மன் துர்தாசனை பார்த்து, எனக்கு முன் நீ இறக்காதபடி நான் பார்த்து கொள்வேன் என்றான். துர்தாசன் தர்மனுக்கு பாதுகாப்பாக நின்றதால் எனக்கு முன் நீ இறக்காதபடி நான் உன்னை பார்த்து கொள்வேன் என்று பீமனும் உறுதியளித்தான். இதனால் போரில் துர்தாசன் மட்டும் கொல்லப்படவில்லை. காந்தாரி புதிதாக முடிசூடப்பட்ட அரசனை காண விரும்புகிறேன் என்று கூறியபோது கிருஷ்ணர் தர்மனை சைகையால் நகரச் செய்து துர்தாசனை காந்தாரியின் கண்முன் நிறுத்தினார். காந்தாரி தன் கண்களை திறந்து பார்த்ததும் துர்தாசன் நெருப்பில் எரிந்து சாம்பலானான். காந்தாரியின் நோக்கம் தர்மனை எரித்து சாம்பலாக்குவதாக இருந்தாலும் தன் பணிப்பெண்ணுக்கும் தன் கணவன் திருதராஷ்டிரனுக்கும் பிறந்த மகனையே காந்தாரியால் எரிக்க நேர்ந்தது. இன்றைய ஆன்மீக தகவல் சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.